கடக ராசிக்காரங்க வந்து கொஞ்சம் எப்பவுமே கொஞ்சம் டஃப்னு சொல்லுவாங்க. எப்ப பார்த்தாலும் டஃப்பாவே இருக்கு லைஃப் போயிட்டு இருக்கு. குரு வந்து குரு அங்க வராரு, அதிசார குரு வந்து மிதுனத்துல இருந்து கடகத்துக்கு வராரு. அப்ப என்ன மாதிரி குரு உச்சமா இருந்தா என்ன மாதிரி பலனை கொடுப்பாரு மீன ராசிக்காரங்களுக்கு? இந்த குரு பெயர்ச்சி, அதிசார குரு பெயர்ச்சி நடக்கும் போது நீங்க அப்ளை பண்ணுங்க, ஜாப் அப்ளை பண்ணுங்க, கண்டிப்பா வெளிநாட்டுக்கு போய் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னொன்னுன்னா நீங்க சப்போஸ் நீங்க சினிமா ஃபீல்ட்ல ட்ரை பண்றீங்கன்னா கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. சினிமா ஃபீல்ட்லயும் நல்லா உங்களுக்கு குரோத் இருக்கு. இந்த அதிசார குரு பெயர்ச்சியில குரு வந்து அவங்களுக்கு லேண்டு லேண்டு வந்து நல்லா கண்டிப்பா பெரிய ஒரு லேண்டு கிடைக்கிறது வாய்ப்பு இருக்கு, வீடு கிடைக்கிறது வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த செவ்வாய் செவ்வாயும் குருவும் சேர்ந்தா உங்களுக்கு வீடு சம்பந்தப்பட்டதெல்லாம் குரு வந்து நிறைய கொடுப்பாரு.
ஸ்ரீ VARAHITV நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். இந்த காணொலியில நம்ம கூட வேதிக் ஆஸ்ட்ரோ Malathi இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம் மேடம்.
ஸோ உங்களோட பதிவுகள்லாம் நிறைய பார்த்துருக்கோம், ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ இன்னைக்கு வந்து குரு பயிற்சி பத்தி உங்ககிட்ட பேசலாம் அப்படின்னு இருக்கோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இந்த குரு அப்படின்னா என்ன? இந்த குருனால எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆஹ் குரு வந்து ஒரு மங்களக்காரர் சொல்லுவாங்க. அவர் வந்து செல்வத்தை வந்து அள்ளி அள்ளி கொடுப்பாங்க, பெரும் பணம்னு சொல்லுவாங்க குருனாலே. ஸோ உங்களுக்கு ஜுவல்லரி வாங் நிறைய ஜுவல்லரி கிடைக்கும். குரு வழிபாடு பண்ணாலே வந்து உங்களுக்கு நிறைய ஜுவல்லரிஸ் வாங்கலாம், நிறைய பணம் சேரும், வீடு பங்களா, ஒரு லக்ஸுரியஸான வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். ஸோ குரு குரு தசையில வந்து இன்னும் அதிகமா கிடைக்கும் நமக்கு. குரு தசையில அதிகமா வந்து எல்லா ஜாதகக்காரருக்கும் குரு தசை நடக்க சொல்ல அதிகமான பலனை கொடுப்பாரு.
ஓகே, இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா குரு வந்து வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டு, இந்த குரு வழிபாடுன்னு ஏதாவது ஸ்பெஷலா இருக்கா மேடம்?
ஆமா மேம், கண்டிப்பா குரு வழிபாடு இருக்கு. ஒன்னும் நம்ம சிம்பிளா வந்து நம்ம பிள்ளையார் கோயிலு போ போறோம், அந்த இடத்துல வந்து நம்ம நவகிரகம் இருக்குல்ல, அங்க போய் நம்ம குரு வழிபாடு பண்ணலாம். ஆக்சுவலா குரு நமக்கு அந்த நவகிரகத்திலே இருக்கும். குரு வழிபாடு வந்து நம்ம குரு பகவான நவகிரகத்துல வழிபாடு பண்ணிக்கலாம். அப்புறம் அந்த மஞ்சள் கலர்ல ஒரு வஸ்திரம் சாத்துறது, தயிர் சாதம் செய்யறது, ஆஹ் சுண்டல், கருப்பு சுண்டல் வந்து குருவுக்கு வந்து அதை வேக வச்சு உம் பிரசாதமா பிரசாதமா கொடுக்கறது, இதெல்லாம் வந்து குரு வழிபாடு.
தாளிச்சு கொடுக்கறது,
மஞ்சள் வாழைப்பழம் கொடுக்கலாம் மாடுக்கு, ஆஹ் பசுமாட்டுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது.
லெமன் ரைஸ்
கண்டிப்பா கொடுக்கலாம். லெமன் ரைஸ் இதெல்லாம் கொடுத்துட்டு வந்தா நமக்கு பெனிஃபிட்டா இருக்கும்.
ஆ
குழந்தைங்களுக்கு வந்து நீங்க ஃப்ரீயாவே ஒரு எஜுகேஷன் சொல்லி கொடுக்கறது, பாடம் சொல்லி கொடுக்கறது நிறைய பேர் பண்ணுவாங்க. அது மாதிரிலாம் பண்ணிட்டீங்கன்னா குருவோட அனுகிரகம் வந்து உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும்.
ஓகே. இப்போ இந்த குருவால வந்துட்டு நிறைய விஷயங்கள் வந்து குரு பார்வை வந்துச்சுன்னா வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப பலன் அப்படின்லாம் சொல்லி நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். இந்த குரு பார்வை அப்படின்னா என்ன? இப்ப குரு பாக்குறாரு அப்படின்னா என்னென்ன சேஞ்சஸ் வரும்?
ஆஹ் குரு இப்ப வந்து கோச்சாரத்துல இருந்து இப்படி குரு வந்து ஒரு ஒரு ராசியில டிராவல் பண்ணிட்டே இருப்பாரு. அவர் வந்து குரு ஒரு ராசி, உதாரணத்துக்கு மிதுனம் எடுத்துக்கலாம். மிதுனத்துல இருந்து அஞ்சு பார்வை பார்ப்பாரு, ஏழு, ஒன்பது அப்படி பார்க்கும்போது அந்த இடத்துக்கு வந்து பாக்குற பார்வைக்கு ரொம்ப பவர் ஜாஸ்தி. இருக்கிற இடத்தோட பாக்குற அந்த எ- எதிர்க்க பாக்குறது அஞ்சாவது இடத்த பார்க்க சொல்ல அந்த இடத்துக்கு பவர் ரொம்ப அதிகம். அதோட ஆதிபத்தியம் நல்லாவே விளங்கும். இப்போ வந்து புத்திரஸ்தானத்தை பாக்குதுன்னு வச்சுப்போம், அஞ்சாவது இடத்த பாக்குது. அப்போ வந்து அவங்களுக்கு கொ- ரொம்ப நாளா குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்து குழந்தை வந்து பொ- பிறக்கறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்கு. ஆஹ் கல்யாணம் கை கூடும். அது மாதிரி நிறைய லவ் மேரேஜ். ஏன்னா குரு வந்து ஒரு மேரேஜுக்கு ரொம்ப சிறந்தா இருக்கும். அதனால லவ் மேரேஜ் இதெல்லாம் வந்து மேரேஜ் எல்லாமே பெனிஃபிட்டா இருக்கும். குருனாலே கொ- குடும்பம் வந்து நல்லா விருத்தி ஆகும். இதுதான் மெயினா.
ம். இப்போ இந்த அதிசார குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்றாங்கல்ல மேம், ஆக்சுவலா அந்த அதிசார குரு பெயர்ச்சினா என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஆஹ் குரு பெயர்ச்சி வந்து குரு ஒரு ஒரு வீடா வந்து வருஷம் வருஷம் ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ராசியில மாறும். ஒரு ஒரு ராசியா. இப்போ வந்து ரிஷபத்துல இருந்து ஆஹ் உங்களுக்கு என்ன அடுத்த ராசிக்கு வரும், மி- ம- மிதுனத்துக்கு வருது. அந்த மாதிரி மிதுனத்துல இருந்து கடகத்துக்கு ஒன் இயர் ஒன் இயர் அப்படியே ரொட்டீனா வருது. அதே வந்து இப்போ அதிசார குரு பயிற்சின்னா ஒரு ஸ்- சீக்கிரமா அது அடுத்த வருஷம் தான் வரப்போகுது. குரு பயிற்சின்றது அடுத்த வருஷம் தான் வரப்போகுது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் தான் வரப்போகுது. அதிசார குரு பயிற்சின்னா நமக்கு அக்டோபர் மாசம் வருது உங்களுக்கு. அந்த எப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமா வந்துட்டு அந்த இடத்துல நின்னு ரொம்ப பவர்ஃபுல்லா வேகமா ஒரு வருஷத்தான பலனை வேகமா கொடுப்பாரு அவருக்கு. ஸோ உங்களுக்கு வே- எது கிடைச்சாலும் வேகமாவும் சிறந்ததா கிடைக்கும். நெக்ஸ்ட் இயர் வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணாம அத இப்பவே வந்து உங்களுக்கு அவ்வளவு பலனை கொடுக்க போறாரு. அதுதான் அதிசார குரு பயிற்சின்றது.
அடேங்கப்பா, கேட்கும் போதே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. சோ பன்னெண்டு ராசிக்கும் இந்த அதிசார குரு பயிற்சி அப்படின்றது எப்படி வேலை செய்ய போகுதுன்றதை நம்ம டீட்டெயிலா பாக்குறோம்.
கண்டிப்பா.
சோ ஃபர்ஸ்ட் வந்து மேஷ ராசி.
இப்போ வந்து பன்னெண்டு ராசியுமே வந்து அஹ், இந்த குரு அதிசார குரு பயிற்சி நல்லா தான் இருக்கு. அஹ் சிம்மத்துக்கு மட்டும் கொஞ்சம் டவுன்ல இருக்கு. நம்ம வந்து என்ன பார்க்கலாம்னா ஒரு ஒண்ணா பார்த்துக்கலாம். இப்ப மேஷத்துக்கு வந்து அஹ் மேஷம் என்னது நமக்கு ஆதிபத்தியம் பார்த்தா செவ்வாய். மேஷத்துக்கு அதிபதி செவ்வாய். எப்பயுமே ஒரு ஆ- ஆளுமை அது மாதிரிதான் இருக்கும். இப்ப குரு வந்து அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு மேஷ ராசிக்கு எப்படி இருக்க போறாரு அப்படி பார்த்தா ஒரு நல்ல பெனிஃபிட் தான் கடு- கொடுக்க போறாரு. பணம் கண்டிப்பா மேஷம் தான் அந்த செவ்வாய்க்குனால வீடு வாங்குறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு உங்களுக்கு. வீடு வாங்கலாம், லேண்டு வாங்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. புதுசா வீடு கட்டலாம், இல்ல ஒரு ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸு ரெண்ட்ல இருந்து பெரிய வீட்டுக்கு பெரிய வீட்டுக்கு போற மாதிரி ஒரு நல்ல பெனிஃபிட் இருக்கு.
சொந்தமா. ம்
ஆனா இது குடும்பமும் நல்லா இருக்கும். இந்த டென்ஷன்லாம் கொஞ்சம் குறையும்.
ம் குறையும்.
அதே மாதிரி பாசமாவும் இருப்பாங்க. ஒரு குடும்பத்துல வந்து ஒரு அப்பா வந்து குழந்தைங்கனும் பாசமா இருக்கிறது, ஒரு அன்பா சொல்லி கொடுக்கறது, பாடம் சொல்லி கொடுக்கறது, அந்த குருவோட தன்மை எல்லாம் வந்து அந்த குடும்பத்து தலைவருக்கும் தலைவிக்கும் கண்டிப்பா வரும்.
ஸோ மேஷத்துக்கு பார்த்தோம். அடுத்தது ரிஷபம்.
ரிஷபம் வந்து நம்ம ரிஷபம் வந்தாலும் இது சுக்கிரன் சொல்லுவாங்க. ஸோ சுக்கிரன்னா என்ன, உங்களுக்கு நிறைய அந்த பணம், அதாவது லக்ஸூரியஸ் லைஃப் சொல்லுவாங்க. சாதாரண வீடு இல்லாம லக்ஸூரியஸ் காரு, லக்ஸூரியஸ் பங்களா, அந்த மாதிரி ஒரு சுக்கிரன் அதோட தன்மை அதுதான், அப்படிதான் இருக்கும். உங்களுக்கு அதிசார குரு பயிற்சியில வர சொல்ல அந்த பாக்குற இடம், குரு வந்து பாக்குற இடம், இப்ப கடகத்துல இருந்து இப்ப ஒன்னு அஞ்சு ஒன்பது இடத்துல பாக்குது, அந்தந்த இடத்துல வந்து ரொம்ப சிறந்த பலனை கொடுக்க போகுது. ஜாப்ல வந்து ஒரு மாற்றம் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் ஜாப் சொல்லுவாங்களே, சுக்கிரன் ரிஷபத்துல சுக்கிரன் இருக்கனால ப்ரெஸ்டீஜியஸ் ஜாப் மாதிரி ஒரு ப்ரொமோஷன், ஒரு ஹை லெவல், எல்லாத்துலயும் வந்து பெஸ்டா கிடைக்கும்.
ஓஹோ! சோ the பெஸ்ட்டா அவங்க எதிர்பார்ப்பாங்க இந்த அதிசார குரு பெயர்ச்சியில.
சுக்கிரன்னாலே வந்து அழகு சொல்லுவாங்க, அழகு, லக்ஸூரியஸ் லைஃப். அப்போ இந்த குருவோட பார்வையும் இருக்கு சொல்ல, இந்த சுக்கிரனும் குருவும் கொஞ்சம் சேர்ந்துச்சுன்னா டாப் நல்ல ஒரு பிரைட்டா இருக்கும் அவங்களுக்கு.
டாப்பு.
ஆனா இது எல்லாமே வந்து சீக்கிரமா கிடைக்கும். அதிசார குரு பயிற்சியில ஒரு முக்கியமான ரீசன் அவங்களுக்குலாம் எல்லாமே சிறந்தா கிடைக்கும். ஆனா ஃபாஸ்டாவும் கிடைக்கும், சூப்பரா கிடைக்கும்.
ஓகே. அடுத்ததா மூணாவது மிதுனம்.
ஆஹ் மிதுனம்னாலே அவங்களுக்கு வந்து நல்லா படிப்பாங்க, பொதுவாவே நல்லா படிப்பாங்க, ரொம்ப அறிவா இருப்பாங்க, கால்குலேட்டிவா இருப்பாங்க. எதை எதை பிளான் பண்ணி எப்படி பண்ணலாம், யார்கிட்ட எப்படி வேலை வாங்கலாம், அவங்களோட மிதுன ராசிங்களோட மைண்ட் செட்டே சொல்றேன். நல்லா வேலை வாங்குவாங்க, டாப்ல இருப்பாங்க, மேனேஜ்மெண்ட்லாம் டாப்ல இருப்பாங்க, ஐடி ஃபீல்ட்ல டாப்ல இருப்பாங்க. புதன், ஏன்னா அங்க புதன் ஆதிக்கம், அப்படி புதனோட இருக்காரு. சோ இவர் குரு வந்து வர சொல்ல, அதிசார குரு பெயர்ச்சி வர சொல்ல மிதுனத்துக்கு நீங்களே யோசனை பண்ணி பாருங்க, புதன் குரு எப்படி இருக்கும் காம்பினேஷன். புதன் வந்து அறிவாளி, குரு வந்து ஒரு டீச்சர், அந்த மாதிரி குருஜி, அந்த மாதிரி ஒரு அறிவான, இன்னும் அறிவான தன்மை, அதுல பணிவும் இருக்கும் குருவுக்கு. ஸோ இந்த ரெண்டு காம்பினேஷன், இந்த காம்பினேஷன் வர சொல்ல அவங்க ரொம்ப சிறந்து இருக்கும். இதெல்லாம் பார்த்தாலும் நம்ம சொந்த ஜாதகத்தை கண்டிப்பா பார்க்கணும். ஏன்னா ஒரு எல்லாருக்குமே வந்து எடுத்துக்கலாம். மிதுன ராசிங்கன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி நடக்குதா? அப்படி கிடையாது. மிதுன ராசி எல்லாருக்கும் இருந்தாலும் அவங்க சொந்த ஜாதகம் எப்படி இருக்கு, கோச்சார பலன் எப்படி இருக்கு, அவங்களோட தசாபுத்தி எப்படி இருக்கு, இதெல்லாம் பார்த்துதான் நம்ம சொல்ல முடியும்.
ஓகே. அடுத்தது கடகம்.
கடக ராசிக்காரங்க வந்து கொஞ்சம் எப்பவுமே கொஞ்சம் டஃப்னு சொல்லுவாங்க, யூஸ்வலாவே சொல்லுவாங்க, எப்ப பார்த்தாலும் டஃப்பாவே இருக்கு லைஃப் போயிட்டு இருக்கு. ஆஹ் ஆனா அது குரு வந்து குரு அங்க வராரு, அதிசார குரு வந்து மிதுனத்துல இருந்து கடகத்துக்கு வராரு. அங்க வந்து உச்சமா இருக்காரு குரு. அப்ப என்ன மாதிரி குரு உச்சமா இருந்தா என்ன மாதிரி பலனை கொடுப்பாரு? சோ சந்திரன் அங்க வந்து கடகத்துல வந்து சந்திரன் தான் அதிபதி. சோ இந்த சந்திரனும் குருவும் வந்து அந்த காம்பினேஷன் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அம்மாவுக்கு வந்து சில டைம்ல வந்து உடம்பு சரியாம இருந்துச்சுன்னா, அம்மாவுக்கு வந்து ஒரு சுகரோ இல்ல அனிமிக்கு அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருந்தனாலும் ஆஹ் இந்த காலகட்டத்துல வந்து கண்டிப்பா வந்து சரியாயிடும் அவங்களுக்கு, கண்டிப்பா சரியாயிடும்.
ம்ஹும்.
நல்ல பலனை கொடுப்பாரு. அதே மாதிரி ஐடி ஃபீல்ட்ல இருக்கவங்க, ஆஹ் முக்கியமா வந்து டிரான்ஸ்போர்ட் இருக்குல்ல, சி சில ஒர்க் பண்றவங்க அந்த மாதிரி சொல்றேன், நேவில ஒர்க் பண்றாங்க, அந்த சப்மெரியன்ஸ் அதெல்லாம் சொல்றாங்க, அதுலெல்லாம் ஒர்க் பண்ண சீல ஒரு கப்பல்ல ஒர்க் பண்றவங்க அவங்களுக்குலாம் வந்து நல்ல சிறந்த பலனை கொடுக்கும். அவங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டா இருக்கும். என்னென்ன கிடைக்கும் எல்லாமே கிடைக்கும் அவங்களுக்கு. ஒரு வீடு வாங்குறது, ஆஹ் ஃபாரின்ல செட்டில் ஆகுறது, இதெல்லாம் அவங்களுக்கு கிடைக்கும். அது ஒரு கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போறாங்களே அந்த மாதிரிலாம் கண்டிப்பா பெனிஃபிட் நல்லா கிடைக்கும்.
அஞ்- ஓ, அந்த மாதிரி.
இந்த சந்திரனும் குருவோட காம்பினேஷன் சிறப்பா இருக்கும்.
அடுத்ததா அஞ்சா சிங்கம் சிம்ம ராசிங்க.
சிம்மராசிக்கு குரு வந்து குரு இந்த கோ இந்த குரு வந்து நல்லா இருக்கு, வந்திருக்கு. ஏன்னா ஒரே ஒருனா கேர்ஃபுல்லா போகணும். இப்போ வழியில போறீங்க, இப்போ எங்கேயோ ஒரு டிரான்ஸ்போர்ட்ல போறீங்க, பைக்லயே போறீங்க, எல்லாத்துலயும் ஒரு கேர்ஃபுல்லா இருக்கணும். அசால்ட்டா இருக்கக்கூடாது. அது அவ்வளவுதான் சொல்லுவேன். ஏன்னா அங்க இந்த இடத்துல வந்து கேது இருக்குது, அது வந்து ஒரு ரிவர்ஸான கிரகம். கேதுன்னா கொஞ்சம் நமக்கு வந்து ஞானக்காரங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா வந்து அந்த இடத்துல நம்ம கே கேர்ஃபுல்லா இருக்கும். ராகு கேது இந்த மாதிரி கிரகம் இருக்க சொல்ல நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும் நம்ம. ஸோ இது மட்டும் சின்ன ஒரு இதுதான். நம்ம டிரான்ஸ்போர்ட்ல வந்து கார்ல போக சொல்ல, பைக்ல சொல்ல, எல்லாத்துலயும் ஒரு கேர்ஃபுல்லா இருந்தா போதும். ஆனா பண வசதி, ஜாப் வந்து அவங்களுக்கு வந்து ஜாப் கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் அந்த ஜாபை விடாம கொஞ்சம் பாத்துக்கிட்டா போதும். அப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்ல சிறப்பா இருக்கும். எதிர்காலத்தை கொஞ்சம் இப்ப கொஞ்சம் டவுனா இருந்தாலும் கொஞ்சம் அடுத்த கொஞ்சம் அடுத்த குரு பெயர்ச்சி வருஷம் நல்லா கண்டிப்பா டாப்ல வரும்.
கன்னிராசி.
கன்னிராசிக்காரங்க வந்து எப்பயுமே வந்து ஒரு அட்ஜஸ்டபிள் டைப் தான். ஸோ அவங்களுக்கு வந்து இந்த அதிசார குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்னா, ஆஹ் ரொம்ப சாஃப்ட் கார்னரா இருந்தாங்களே அவங்களாம் கொஞ்சம் நல்லா வெளிப்படையா பேசுவாங்க.
ம் ம் ம்.
எதுவுமே உள்ளுக்குள்ளேயே வச்சிருந்தவங்களாம் ஓப்பன் டாக்கா பேசி அவங்களுக்கு முன்னேற்றம் லைஃப்ல வந்து முன்னேற்றம் கண்டிப்பா கிடைக்கும். குரு எந்தெந்த பா பாக்குதோ அந்த இடத்துல வந்து நல்ல சிறப்பா இருக்கும். குழந்தைங்க வந்து நல்லா நல்லா பிறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்ப குழந்தைங்க பிறந்தாலும் அறிவா இருக்கணும்ல, அறிவா இருக்கும். அதுதான் என் பேரண்ட்ஸ் எல்லாம். அதுக்கு நீங்க குரு வழிபாடு பண்ணணும்.
ம்.
அந்த வழிபாடு குரு வழிபாடு பண்ணாதான் உங்களுக்கு எப் யூஸ்வலாவே குரு வழிபாடு பண்ணணும். நீங்க இந்த டைம்ல போய் பண்ணீங்கன்னா இன்னும் சிறப்பா இருக்கும். அறிவான குழந்தைங்க பிறப்பாங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அந்த அந்யூன்யம் ரொம்ப சிறப்பா இருக்கும். வீட்டுல இந்த சண்டை சச்சரவு அதெல்லாம் இல்லாம ஒரு ஸ்மூத்தான லைஃப போயிட்டு இருக்கும்.
ஓகே, அதுதான் மெயின்.
அதுதானே முக்கியம் நமக்கு. வீட்டுல வீட்டுல சந்தோஷம் வந்தாதான் நம்ம வெளியில போய் நல்லா வேலை செய்ய முடியும். ஸோ நீங்க எல்லாருமே வந்து குரு வழிபாடு நம்ம வீட்டுல இருக்கிறத வீட்டுல இருக்க கிட்டவே நியரஸ்ட் டெம்பிளே போனாலே போதும்.
ஓகே.
போயிட்டு கு தட்சிணாமூர்த்தி வழிபாடும் பண்ணலாம். நவகிரகத்துல வந்து குருவும் வழிபாடு பண்ணா நல்லா இருக்கும்.
அடுத்ததா எல்லாத்தையும் ஒரு எடை போட்டு செய்யக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த அதிசார குரு பயிற்சி எப்படி இருக்கும்?
நீங்களே சொல்லிட்டீங்க எடப்பாட்டு. நீங்க ரொம்ப வந்து ஒரு கால்குலேட்டிவ் மைண்டாவே எப்பவுமே இருந்திருப்பீங்க. இப்போ கொஞ்சம் அதை கொஞ்சம் கம்மி பண்ணா நல்லா இருக்கும். எல்லாருமே வந்து ஜட்ஜ்மெண்ட் பண்றோம்ல, அதை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணணும்.
ஏன்னா குரு வந்து எல்லாரையும் வந்து அன்பா பாக்குறவரு, அரவணைச்சு போறவரு. ஸோ இந்த ஜட்ஜ்மெண்ட், ஒரு ஒருத்தரும் ஜட்ஜ்மெண்ட் பண்றதை ஃபர்ஸ்ட் கொஞ்சம் ஸ்டாப் பண்ற மாதிரி பண்ணிட்டு, அடுத்தவங்களுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணலாம், அடுத்தவங்களுக்கு எப் எப்படி வந்து படிப்புக்கு உதவலாம், உதவி பண்ணி பாருங்களேன். இந்த இந்த காலகட்டத்துல யாருக்காச்சும் ரொம்ப படிப்பு முடியலன்னா இந்த துலாம் ராசிக்காரங்க படிப்புக்கு உதவி பண்ணுங்க. ஆஹ் படிப்பு சொல்லி கொடுக்க முடிஞ்சா சொல்லி கொடுங்க. இல்ல டீச்சர் ஜாப் போறீங்களா அது பண்ணலாம். டீச்சர் ஜாப்லாம் பண்ணீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். இந்த இந்த காலத்துல டீச்சருக்குலாம் வந்து ப்ரொமோஷன் கிடைக்கும் கண்டிப்பா. ப்ரொமோஷனோ ஒரு இன்க்ரிமெண்ட்டு அந்த மாதிரி ஒரு அப்ரிசியேஷன், குழந்தைங்கிட்ட இருந்து நல்ல ஒரு சிறப்பா ஒரு தன்மை கிடைக்கும், தன்மையா பேசுறது அதெல்லாம் இருக்கும்.
ஓகே, நெக்ஸ்ட் கட்டாமுட்டான்னு இருக்கக்கூடிய விருச்சக ராசி நேயர்களுக்கு இந்த அதிசார குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்?
விருச்சிக ராசி வந்து எப்பவுமே ஒரு டென்ஷன் தான் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நீட்டா இருக்கணும், அதுதான் மெயின். அவங்கள சுத்தி நீட்டா திங்ஸ் எல்லாம் வச்சுக்கணும். எப்பயுமே வந்து பர்ஃபெக்டா இருப்பாங்க. மத்தவங்க என்ன பேச போறாங்கன்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள ஒரு கால்குலேஷன்லயே தான் இருக்கும். எப்பயுமே அவங்க மைண்ட் செட் வந்து ஒருத்தவங்களை பார்த்தாங்கன்னா டக்குன்னு பேசுற டக்குன்னு பேச மாட்டாங்க. அவங்க அடுத்தது என்ன பேச வர போறாங்க அப்படி இவங்க வந்து மைண்டுக்குள்ள யோசனை பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு, ஆனா வந்து அவங்கள மாதிரி வந்து ஒர்க்ல வந்து பெர்ஃபெக்ஷன் யார் ரொம்ப நல்லா பண்ணவே முடியாது. பர்ஃபெக்டா இருப்பாங்க ஒர்க்ல எல்லாம் விருச்சக ராசிக்காரங்க.
ஓகே.
எந்த ஒர்க் கொடுத்தாலும் பிளான் பண்ணி கரெக்டா முடிச்சிருவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு குரு வந்து குரு பெயர்ச்சினால இந்த அதிசார குரு பெயர்ச்சி வந்து ஏற்கனவே விருச்சகக்காரன் வேகமானவங்க தான். செவ்வாய் இருக்குல்ல, அதனால செவ்வாய் அதிபதியா இருக்கனால வேகமானவங்க தான் யூஸ்வலாவே. அவங்க மேஷமும் விருச்சமும் ரொம்ப வேகமா இருப்பாங்க, கொஞ்சம் டென்ஷனா இருப்பாங்க, ஆளுமை தன்மையோட இருப்பாங்க. ஆனா இப்ப வந்து இந்த அதிசார குரு பெயர்ச்சியில குரு வந்து அவங்களுக்கு லேண்டு லேண்டு வந்து நல்லா கண்டிப்பா பெரிய ஒரு லேண்டு கிடைக்கிறது வாய்ப்பு இருக்கு, வீடு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த செவ்வாய் செவ்வாயும் குருவும் சேர்ந்தா உங்களுக்கு வீடு சம்பந்தப்பட்டதெல்லாம் குரு வந்து நிறைய கொடுப்பாரு.
ஓகே, சூப்பர்.
இதுதான் சிறப்பு. அந்த டென்ஷன் வந்து கண்டிப்பா கம்மியாயிடும். குருவை வழிபாடு பண்ணீங்கன்னா அந்த டென்ஷன் கண்டிப்பா நெய் விளக்கு போடலாம் குருவுக்கு.
ம்.
இதெல்லாம் பண்ணுங்க. ஒரு சின்ன பசங்களுக்கு வந்து ஒரு நோட்டு, ஒரு பென்சில் அதெல்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த அந்த குருவோட நம்ம பூர்வீக கர்மா எதனா இருந்தாலும் இதெல்லாம் கழிஞ்சு பெஸ்டா நடக்கும். இல்ல நீங்க நம்ம எதனா போன ஜென்மத்துல எதனா தப்பு செஞ்சிருந்தாலும் அதெல்லாம் உங்களுக்கு நிவர்த்தி ஆயிடும். சின்ன சின்ன பொருள் வாங்கி கொடுத்தா போதும். நம்ம பென்சிலு, ரப்பர் அந்த மாதிரி நோட் புக்ஸு நம்மளால முடிஞ்சதெல்லாம் கொடுக்கலாம். இன்னொன்னு என்னன்னா இனிப்பு வாங்கி கொடுக்கலாம். குருவுக்கு வந்து இனிப்பு ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த இனிப்பு தானம் பண்றது. அப்புறம் வந்து இந்த எறும்புலாம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் வந்து நீங்க ஆஹ் வெல்லம் வெல்லம் வைக்கிறது, இதெல்லாம் வச்சு பாருங்க, உங்க லைஃப் எப்படி இருக்கு பாருங்க.
அடுத்து ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய தனுஷ தனுசு ராசி நேயர்கள்.
ஆஹ் தனுஷ் வந்து ரொம்ப ஒரு நல்ல அமைதியா இருப்பாங்க. ஏன் அதுல ஏற்கனவே நீங்க வந்து குரு அதிபதியா இருக்காரு. சோ குருவே அதிபதியா இருக்காரு. இந்த அதிசார குரு பெயர்ச்சியில வந்து நல்ல ஒரு ஒரு வேலை கிடைக்கிறது நிறைய வாய்ப்பு இருக்கு. வெளிநாட்டுக்கு போய் படிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க இப்போ அது இந்த லிஸ்ட் எடுத்து பாருங்களேன். இந்த இந்த குரு பெயர்ச்சி அதிசார குரு பெயர்ச்சியில நிறைய பேரு ஆஹ் கனடாவும் அமெரிக்காவும் படிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு, போயிருக்காங்க பசங்க. நீங்க வேணா அந்த லிஸ்ட் எல்லாம் எடுத்து பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த குரு பெயர்ச்சியில அதிகமா இருக்கு.
ஓகே.
இந்த இயர் ரொம்ப அதிகமா இருக்கு. வெளிநாட்டுக்கு போய் படிக்கிற வாய்ப்பு வந்து அதிகமா இருக்கு. சோ ஏன்னா இந்த ஏற்கனவே தனுசுக்கு வந்து குரு வந்து இருக்காரு. அப்போ இந்த குரு அதிசார குரு பெயர்ச்சி பா பாக்குறதுனால ரொம்ப சிறப்பா இருக்கும். படிக்கிறதுக்கெல்லாம் வந்து நீங்க போய் படிக்கலாமா அந்த யோசனையே வேணாம், அப்ளை பண்ணுங்க. வெளிநாட்டுக்கு போய் படிக்கலாம், தாராளமா படிக்க முடியும், உங்களால சக்சஸ் ஆக முடியும். நீங்க அங்க வெளிநாட்டுக்கு போனாலும் உங்களுக்கு நல்ல போதுமான வருமானம் ஈட்டிட்டு இங்க திரும்பி வந்து வர முடியும். அந்த மாதிரி ஒரு சிறப்பான வாழ்க்கை இருக்கும்.
மிக சிறப்பு. அடுத்தது மகர ராசி.
மகர ராசிக்காரங்க வந்து ரொம்ப ஆஹ் ஸ்போ ரொம்ப அமைதியா இருப்பாங்க. ஆனா வெளியில காட்ட மாட்டாங்க. ஆனா எல்லாமே யோசனை பண்ணி கரெக்டா பண்ணுவாங்க. இப்போ ஒரு இது இவங்க வந்து இவங்க எதுவும் செய்ய மாட்டாங்க அப்படின்னு நம்ம திங்க் பண்ண முடியாது. சூப்பரா வந்து நல்லா கரெக்டா முடிச்சிருவாங்க இந்த வேலையை மகர ராசிக்காரங்க.
ம், ம், ம்.
ஆனா ரொம்ப அமைதியா தான் இருப்பாங்க. எது இருந்தாலும் ஸ்லோவா பண்ணுவாங்க. மகர ராசிக்காரங்க ஸ்லோவா பண்ணுவாங்க. ஏன் ஸ்லோவா பண்றாங்கன்னா அங்க சனி சனி வந்து அதிபதியா இருக்காரு. மகரம் கும்பம் இது ரெண்டுத்துக்குமே வந்து சனி அதிபதியா இருக்காரு. சோ அந்த மகர ராசிக்காரங்க எல்லாத்தையும் ஸ்லோவா பண்ணாலும் பெஸ்டா பண்ணுவாங்க. இவங்களுக்கு வந்து இந்த கவர்மெண்ட்ல வந்து டெண்டர் இருக்கும்ல, அந்த மாதிரி ஜாப்லாம் நல்லா செட் ஆகும். இந்த அதிசார குரு பெயர்ச்சி நடக்கும் போது டெண்டர்லாம் எடுத்திருந்தாங்கன்னா, கவர்மெண்ட் டெண்டர்லாம் எடுத்திருந்தாங்கன்னா சக்சஸ் கண்டிப்பா வரும் அவங்களுக்கு, பெஸ்டா இருக்கும்.
ஓகே.
டெண்டர் வந்து எக்ஸாம்பிள் சொல்றேன், டெண்டர் ரெண்டு பேர் கோட் பண்றாங்க, ஒரு சின்ன இதுல வந்து இவங்களுக்கு அந்த டெண்டர் கிடைக்கும்.
ம்.
அந்த மாதிரி பெஸ்டா இருக்கும். சனியும் குருவும் அந்த காம்பினேஷன் இருக்கிறாங்க. கவர்மெண்ட் டெண்டரு, கார்பரேஷன்ல இருக்குல்ல, கார்பரேஷன் கவர்மெண்ட் ஜாப்பு, இந்த மாதிரி எல்லாம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இது எல்லாத்துக்கும் வந்து நீங்க வந்து குரு வழிபாடு கண்டிப்பா பண்ணுங்க. அந்த உங்களுக்கு அந்த குரு வழிபாடு பண்ணா இன்னும் பிளஸ் அதிகமா இருக்கும். அதுக்கு தான் நான் எல்லாத்துலயும் சொல்லிக்கிட்டே வரேன். கிடைக்க வேண்டிய பலன் வந்து பல மடங்கு அதிகமா கிடைக்கும் உங்களுக்கு.
கும்பம்?
கும்பம் ராசிக்காரங்க வந்து ஆஹ் எல்லாத்துக்குமே வந்து அமைதியா இருந்தாலும் டாப்ல தான் இருப்பாங்க. கும்பம்னால ஒரு கோவில்ல வைக்கிறது ஒரு கும்பம், அதுதான் நம்ம வந்து கும்பராசிக்கு. அதுக்கோட அதிபதியும் பார்த்தா சனி தான். சனி ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்க. இப்ப கும்ப சனி வந்து பவர்ஃபுல்லா இருக்கனால அவர் குரு குரு கிட்ட வந்து அவர் ப பலனை வந்து வாங்கி நமக்கு கொடுக்கறது. குருவோட பலனை வாங்கி சனி வந்து பிரதிபலிக்கிறார். ஸோ கும்பராசிக்காரங்க கண்டிப்பா வந்து மெயினா கவர்மெண்ட் வேலை இது அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான இந்த காலகட்டத்துல வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கார்பரேஷன் ஜாப் கிடைக்கும். அப்புறம் ஒரு நீங்க பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதுனால கண்டிப்பா இருக்கும். என்ன மாதிரி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படி யோசனை பண்ணீங்கன்னா I T field set ஆகும் உங்களுக்கு. ஆஹ் அதுக்கப்புறம் வந்து அயன் இருக்குல்ல, அயன் ஸ்டீ ஸ்டீலு அந்த மாதிரி ஜாப்லாம் வந்து ஒரு இண்டஸ்ட்ரி வைக்கிற மாதிரி அந்த மாதிரி ஜாப்லாம் செட் ஆகும். கும்பராசிக்காரங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குல்ல, அந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் ஜாப் நீங்க இப்போ இந்த காலகட்டத்துல வந்து ஒரு வீடை வாங்கி விற்கிறது, ரீசேல் பண்றது, லேண்டை வாங்கி அது மாதிரி ரீ பண்றாங்களே அந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா நிறைய மணி கிடைக்கிறது நிறைய வாய்ப்பு இருக்கு. பிஸ்னஸ்ல வந்து ரொம்ப டாப்பா இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸு கிட்ட வந்து கும்பராசிக்காரங்க நிறைய வந்து ரொம்ப நம்பிடுவாங்க, எல்லாருமே நம்பிடுவாங்க. அதுல மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்தா போதும். யா சின்ன லைட்டா பேசினாலும் ரொம்ப இலகுன மனசு, எல்லாரையும் நம்பிடுவாங்க. இந்த சனியும் சனி வந்து சொன்னல மகரமும் கும்பமும் இந்த குரு பயிற்சி அதிசார குரு பயிற்சியில வந்து ரொம்ப கிளீனா இருந்தாங்கன்னு வச்சுக்கலேன். ஏன்னா குருன்றது ஒரு குருஜி, குருவை கும்புற மாதிரி நம்ம. சோ குருனால கிளீனா இருப்பாரு. இந்த பயிற்சி சமயத்துல நல்லா கிளீனா, முக்கியமா எப்பவுமே கிளீனா தான் இருக்கணும். ஆனா இந்த டைம்ல வந்து ரொம்ப கிளீனா ரொம்ப நீட்டா ஆஹ் நம்ம வீடெல்லாம் சுத்தமா வச்சுக்கிட்டு எல்லாமே பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஸோ கடைசியா கடைசியா இருக்கக்கூடிய மீன ராசி.
யூஸ் வெளிநாட்டுக்கு வேலை கிடைக்கான வாய்ப்பு இருக்கு மீனராசிக்காரங்களுக்கு.
ம்.
இந்த குரு பயிற்சி அதிசார குரு பயிற்சி நடக்கும் போது நீங்க அப்ளை பண்ணுங்க, ஜாப் அப்ளை பண்ணுங்க, கண்டிப்பா வெளிநாட்டுக்கு போய் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னொன்னுன்னா நீங்க சப்போஸ் நீங்க சினிமா ஃபீல்ட்ல ட்ரை பண்றீங்கன்னா கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. சினிமா ஃபீல்ட்லயும் நல்லா உங்களுக்கு குரோத் இருக்கு. இந்த மாதிரி இல்லை ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும், இந்த மாதிரி சினிமா ஃபீல்டு கலைத்துறை இதுலலாம் வந்து ஒரு பியூட்டிஷியன் அந்த மாதிரி கோர்ஸ்லாம் பண்ணணும் அந்த மாதிரினா நீங்க தாராளமா ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணா நல்லா அது பெனிஃபிட் கிடைக்கும் உங்களுக்கு. அங்க வந்து உங்களுக்கு குரு தான் உங்களுக்கு அதிபதி. இப்போ வந்து குரு அதிசார குரு பயிற்சி நடக்க சொல்ல ஸ்கூல் ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணலாம். பிரைமரி ஸ்கூலு, மிடில் ஸ்கூலு, இல்லை ஹை ஸ்கூலு இந்த மாதிரி ஸ்கூல்லாம் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா நிறைய வந்து பெனிஃபிட் கிடைக்கும். இப்போ இப்ப காலகட்டத்துல ரன்னிங் பண்றாங்களா ஸ்கூலு, அந்த மினித மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து நிறைய ப்ராஃபிட், நிறைய ப்ராஃபிட், நிறைய இன்டேக் இருக்கும், ஸ்டூடெண்ட்ஸ் இன்டேக் நிறைய இருக்கும். அதனால இது கண்டிப்பா பண்ணலாம் நீங்க. கும்பரா மீனம் ராசிக்காரங்க வந்து ஃபாரின் ஜாப், தென் ஸ்கூல்ஸு, அந்த டீச்சரா இருந்தா ப்ரொமோஷன் கண்டிப்பா வரும். இதெல்லாம் இந்த டீச்சிங்ஸ் ப்ரொஃபஷன் வந்து இன்க்ரீஸ் ஆகும் மெயினா. அதான் வீட்டுல வந்து முக்கியமா வந்து இந்த தாத்தா பாட்டி இருக்காங்களே அவங்க கிட்ட நீங்க ஆசீர்வாதம் வாங்குங்க. குருவோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும்.
ஸோ நிறைய விஷயங்கள் இந்த அதிசார குரு பெயர்ச்சி பத்தி சொன்னீங்க. அதுவும் எலாபரேட்டா துல்லியமா பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த அதிசார குரு பெயர்ச்சி வந்து எப்படி எப்படி வேலை செய்ய போகுதுன்னு சொன்னீங்க. ஸோ மிகவும் சிறப்பு. நன்றி.
வணக்கம் மேடம்.